ஜாதியை ஒழிப்பது என்பது இந்திய அரசமைப்பு சட்டத்தின் கூறு 17 சொல்லுது. Untouchability is a punishable offense சொல்லுது. 14 சமத்துவ கோட்பாட்டை பேசுது. இந்திய அரசமைப்பு சட்ட கூறு 21 கண்ணியமிக்க வாழ்க்கைக்கான உத்தரவாதத்தை கொடுக்குது. எனவே ஏ அப்படின்னு சொல்ற ஒரு ஜாதியில பிறந்தவனும் பி என்ற ஜாதியில பிறந்தவனும் இந்த ஏவும் பியும் ஒருத்தர் ஒருத்தர் சொந்தக்காரன் ஆக முடியாது. காரணம், இவன் வேற ஜாதி, அவன் வேற ஜாதி, இவனுக்கு அவன் தீண்டத்தகாதவன், அவனுக்கு இவன் தீண்டத்தகாதவன் சொன்னா இந்திய அரசமைப்பு சட்டத்தின் கூறு 17 படி தண்டனைக்குரிய குற்றம். கடந்த 12 ஆண்டுகளாக டெல்லியிலே அமர்ந்து கொண்டு ஒன்றிய அரசு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது திரு நரேந்திர Modi அவர்கள் தலைமையில. கடந்த 12 ஆண்டுகளாக பிற்படுத்தப்பட்ட மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள், பட்டியலினத்து பழங்குடி மக்கள் என்று இந்திய நாட்டினுடைய 97% மக்கள், அந்த 97% மக்களுடைய வாழ்வாதாரத்தை பறிக்கின்ற வேலையை திரு நரேந்திர Modi அவர்கள் செய்கிறார்கள். பொதுத்துறை இருந்தால் தானே இடஒதுக்கீடு. ஓபிசி இடஒதுக்கீடு 27% அங்கு இருக்குன்னு சொன்னா அந்த 27% ஓபிசி நம்ம ஊர்ல இருக்கிற நாடார், நம்ம ஊர்ல இருக்கிற வன்னியகுல சத்திரியர், நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய கோனார், நம்ம ஊர்ல இருக்கிற நாயுடு, இவங்கெல்லாம் ரயில்வேல வேலை செய்யணும், விமானத்துறையில வேலை செய்யணும் அப்படின்னு சொன்னா அது பொதுத்துறையா இருந்தா தானே சாத்தியம், அரசு துறையா இருந்தா தானே சாத்தியம். அதானி இடஒதுக்கீடு கொடுத்துருவாரா? அத்துணையுமே தனியார் கிட்ட கொடுத்ததுக்கு அப்புறம் எங்கே இருந்து என் பிள்ளைக்கு இடஒதுக்கீடு, எங்கே என் பிள்ளைக்கு வேலை, எங்கே என்னுடைய வாழ்வாதாரம்? அதுதானே இந்த மக்கள் கேட்கிற கேள்வி. 2 மொழி படிச்சா என்ன, 3 மொழி படிச்சா என்ன, 5 மொழி படிச்சா என்ன? கவர்மெண்ட் காலேஜ்ல கவர்மெண்ட் சீட் இருக்காது. அது சுயநிதி பிரிவாக 30,000 இருந்து 60,000 கட்டி தான் படிக்கணும்னா மிஸ்டர் அண்ணாமலை, நான் எப்படி என் புள்ளைய படிக்க வைப்பேன்? இந்த கருத்தரங்கத்திற்கு நண்பர்கள், தோழர்கள், ஊர் பெரியவர்கள் என்று பலரும் இந்த இடத்துல கூடியிருக்கிறாங்க. இது போன்ற கருத்தரங்கங்கள் தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் வெகு மக்கள் பங்கேற்கக்கூடிய கருத்தரங்கங்களாக, தன்னெழுச்சியாக மக்கள் பங்கேற்கக்கூடிய கருத்தரங்கங்களாக நூற்றுக்கணக்கான கருத்தரங்கங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த தன்னெழுச்சியாக மக்கள் இந்த கருத்தரங்கத்திலே பங்கேற்கிறார்களே, அந்த மக்களிடம் சென்று எங்கே இருந்து வர்றீங்க, இந்த கருத்தரங்கத்தின் வாயிலாக என்ன நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள் என்று கேட்டபோது அவர்கள் அத்துணை பேரும் ஒன்றைத்தான் சொன்னார்கள்.
ஏப்ரல் மாசம் 6ஆம் தேதி மதுரையிலே லட்சக்கணக்கான பேர் கூட போறாங்க. எப்படி கூட போறாங்க தெரியுமா? தொழிலாளி வர்க்கம் என அணிதிரள போகிறார்கள் என்று சொன்னார்கள். இந்திய சமூகத்திலே இருக்கிற ஜாதிய கட்டமைப்பை தகர்த்து, இந்திய சமூகத்தில் இருக்கிற பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை தகர்த்து, இந்த நாட்டிலே வாழக்கூடிய அத்துணை பேருக்கும் வாழ்வாதாரத்தை உறுதி செய்யக்கூடிய மாநாடு மதுரையிலே நடக்க போகிறது. லட்சக்கணக்கான பேர் நாங்கள் அங்கே கலந்து கொள்ள போகிறோம் என்று சொன்னார்கள். கீரை விற்கிற அம்மா மிகவும் பிற்படுத்த சமூகமாக இருக்கலாம். காய்கறி விற்கிற அம்மா பிற்படுத்தப்பட்ட சமூகமா இருக்கலாம். மளிகை கடை வச்சிருக்கிறவரு அவர் ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகமாக இருக்கலாம். கோயிலுக்குள்ள போனீங்கன்னா அங்க ஒரு பூசாரி இருக்கலாம், அவர் ஒரு சமூகத்தை சார்ந்தவராக இருக்கலாம். ஓட்டல் நடத்துறவரு அவர் ஒரு சமூகத்தை சார்ந்தவராக இருக்கலாம். ஆனால் அத்துணை பேருமே உடல் உழைப்பை சார்ந்தவர். நீங்க மளிகை கடை நடத்துற அண்ணாச்சியை போய் கேட்டு பாருங்க, காலையில எத்தனை மணிக்கு எழுந்துக்கிறாருன்ட்டு. கடை திறக்கும் பொழுது எத்தனை மூட்டைகளை அவர் தனியாக சுமந்தார் என்று கேட்டு பாருங்க. கணக்குகளை முடிச்சிட்டு வீட்டுக்கு போய் படுக்கும் பொழுது அவரோட நேரம் என்னன்னு நினைச்சு பாருங்க. அவர் என்ன முதலாளியா? ஒரு உடல் உழைப்பை செலுத்தக்கூடிய ஒரு கண்ணியமிக்க வாழ்க்கையை, கண்ணியமிக்க வியாபாரத்தை நடத்தி கொண்டிருக்கிற ஒரு தொழிலாளி வர்க்கம் இல்லையா? பழம் விற்கிற அம்மாவா இருக்கலாம், பூ விற்கிற அம்மாவா இருக்கலாம், தெருப்பு இருக்கிற அம்மாவா இருக்கலாம், கழனியில வேலை செய்யக்கூடிய ஐயாவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், ஆடு மேய்க்கக்கூடியவர்களாக இருக்கலாம், கூடை பின்னக்கூடியவர்களாக இருக்கலாம். அத்துணை பேருக்கும் இருக்கிற ஒரே கனவு என் பிள்ளைக்கு நல்ல படிப்பு கிடைக்குமா என்பதுதான். என் பிள்ளை படிச்சா நான் படுற வேதனையை படாம, நான் படுற கஷ்டத்தை படாம என் பிள்ளைக்கு நல்ல வேலை கிடைக்குமா, இந்த ஒரு கனவுதான். கடந்த 12 ஆண்டுகளாக டெல்லியிலே அமர்ந்து கொண்டு ஒன்றிய அரசு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது திரு நரேந்திர Modi அவர்கள் தலைமையில. கடந்த 12 ஆண்டுகளாக பிற்படுத்தப்பட்ட மக்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் பழங்குடி மக்கள் என்று இந்திய நாட்டினுடைய 97% மக்கள், அந்த 97% மக்களுடைய வாழ்வாதாரத்தை பறிக்கின்ற வேலையை திரு நரேந்திர Modi அவர்கள் செய்கிறார்கள். பொதுத்துறை இருந்தால் தானே இடஒதுக்கீடு. ஒன்றிய அரசின் வேலையில இங்க நாம தமிழ்நாடு அரசுல பிசி சொல்லலாம், எம்பிசி சொல்லலாம். இந்த பிசி எம்பிசி எல்லாம் மத்திய அரசு வேலை என்று சொன்னால் ஓபிசி, ஓபிசி இடஒதுக்கீடு 27% அங்கு இருக்குன்னு சொன்னா அந்த 27% ஓபிசி நம்ம ஊர்ல இருக்கிற நாடார், நம்ம ஊர்ல இருக்கிற வன்னியகுல சத்திரியர், நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய கோனார், நம்ம ஊர்ல இருக்கிற நாயுடு, இவங்கெல்லாம் ரயில்வேல வேலை செய்யணும், விமானத்துறையில வேலை செய்யணும் அப்படின்னு சொன்னா அது பொதுத்துறையா இருந்தா தானே சாத்தியம், அரசு துறையா இருந்தா தானே சாத்தியம். அதானி இடஒதுக்கீடு கொடுத்துருவாரா? அதானி வன்னியருக்கு வேலை கொடுத்துருவாரா? யோசித்து பாருங்கள். ஒட்டுமொத்தமாக நாட்டை தனியார் கிட்ட கொடுக்கிறதுக்கு, அது விமானமாக இருக்கட்டும், அது தொடர்வண்டி நிலையம் ரயில்வேவா இருக்கட்டும், அது சாலை போடுவதாக இருக்கட்டும், அத்துணையுமே தனியார் கிட்ட கொடுத்ததுக்கு அப்புறம் எங்கே இருந்து என் பிள்ளைக்கு இடஒதுக்கீடு, எங்கே என் பிள்ளைக்கு வேலை, எங்கே என்னுடைய வாழ்வாதாரம்? அதுதானே இந்த மக்கள் கேட்கிற கேள்வி. எனவே இந்திய மக்கள், இந்தியா முழுக்க இருக்கிற மக்கள், திரு நரேந்திர Modi அவருடைய 12 ஆண்டு கால மக்கள் விரோத ஆட்சிக்கு முடிவு கட்டுகின்ற முடிவுகளை எடுக்கிற மாநாடாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் மாநாடு 24வது மாநாடு, அகில இந்திய மாநாடு மதுரையில். அதற்குத்தான் லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு கொண்டிருக்கிறார். இந்த மாநாடு வழிகாட்ட போகிறது. இந்த மாநாடு போராட்டத்திற்கான அறைகூவல் விடுக்க போகிறது. இந்த மாநாடு ஜாதி கடந்த மக்களை தொழிலாளி வர்க்கமாக அணிதிரட்ட போகிறது. இந்த மாநாடு மதங்களை கடந்த மனிதநேயத்தை உயர்த்தி பிடிக்க போகிறது. இந்தியா என்கின்ற தத்துவம் பல்வேறு பழக்க வழக்கங்கள், பல்வேறு மொழிகள், பல்வேறு வகையான உணவு பழக்கங்கள், பல்வேறு வகையான கடவுள் நம்பிக்கைகள், பல்வேறு வகையில் கடவுளை வழிபடக்கூடிய முறைகள், இத்தனை கொண்ட நாடு இந்தியா என்று இருக்கிறதே, அதுதான் 75 ஆண்டுகளாக நாம் கட்டி காத்திருக்கிற, தொழிலாளி வர்க்கம் கட்டி காத்திருக்கிற ஒற்றுமை மறக்க கூடாது. எங்கெல்லாம் மக்களுக்குள்ளே ஒரு மோதலை உருவாக்குகிறார்களோ அங்கெல்லாம் செங்கொடி இருக்கிறது, அங்கெல்லாம் மக்களை ஒற்றுமைப்படுத்த பார்க்கிறது. மக்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனையை பேசும் பொழுது, ஐயா நீயும் ஏழைதான் அவனும் ஏழைதான், ரெண்டு ஏழை சண்டை போடுறத பார்த்தா ஆண்டுகிட்டு இருக்கிறவன் கொண்டாடிக்கிட்டு இருக்கிறானே, ஏழைக்குள்ள ஏழை ஏயா சண்டை போடணும்? ஏன் நாம் தொழிலாளி வர்க்கமாக அணிதிரள கூடாது? மக்களை ஒற்றுமைப்படுத்துற மகத்தான பணியை செய்யக்கூடிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் தன்னுடைய 24வது அகில இந்திய மாநாட்டினுடைய சிறப்பு கருத்தரங்கத்திற்கு ஜாதிய பாகுபாடு சமூக ஒடுக்குமுறைக்கு எதிரான கருத்தரங்கம் என்று தலைப்பிட்டு இருக்கிறது. இந்தியாவில் நிறைய அரசியல் கட்சிகள் இருக்கு. 2 நாளுக்கு முன்னாடி கூட தமிழ்நாட்டில் அனைத்து கட்சி கூட்டத்துக்கு அழைப்பு கொடுக்கும் பொழுது அந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் கலந்துகிட்டவங்க 50க்கும் மேற்பட்ட கட்சிகள் என்று சொன்னார்கள். இந்தியா முழுக்க 100க்கு அதிகமான கட்சிகள் தேர்தல் ஆணையத்தில் பதிவு பெற்ற கட்சிகள். இந்த கட்சிகளிலே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் தனித்து நிற்பதற்கு காரணம் அந்த கட்சியினுடைய திட்டம். மக்களுக்கான போராட்டத்தை எதற்காக நடத்துகிறோம், எவ்வாறு நடத்துவோம், அந்த போராட்டத்திலே அந்த வெற்றி கிடைக்கும் பொழுது அந்த வெற்றி என்பது அத்துணை மக்களுக்குமான வெற்றியாக எப்படி இருக்கும், ஆட்சி அதிகாரத்தை தொழிலாளி வர்க்கம் கைப்பற்றுவதற்கு, தொழிலாளி வர்க்கத்தின் தலைமையில ஆட்சி அமைப்பதற்கு எத்தகைய வியூகங்களை அமைக்க முடியும் என்று அந்த திட்டம் தெளிவா சொல்லுது. அந்த திட்டத்துடைய பத்தி 5.12 கட்சி திட்டத்தின் 5.12 ரொம்ப தெளிவா சொல்லி இருக்கிற விஷயம் என்ன தெரியுங்களா? ஜாதி முறையை ஒழிப்பது, அபாலிஷன் ஆஃப் காஸ்ட் சிஸ்டம். இந்தியாவில் வேற எந்த கட்சி தன் கட்சி திட்டத்தில் அது எழுதி வச்சிருக்கு சொல்லுங்க? Abolition of caste. இதை தான் பாபா சாஹேப் அம்பேத்கர் சொன்னாரு, அனிலேஷன் ஆஃப் காஸ்ட் என்ற வார்த்தையை பயன்படுத்தினார். அனிலேஷன் என்று தமிழ்ல மொழிபெயர்த்தாலும் ஒழிப்பு தான், அபாலிஷன் தமிழ்ல மொழிபெயர்த்தாலும் ஒழிப்பு தான். ஜாதியை ஒழிப்பது என்பது இந்திய அரசமைப்பு சட்டத்தின் கூறு 17 சொல்லுது. Untouchability is a punishable offence சொல்லுது. 14 சமத்துவ கோட்பாட்டை பேசுது இந்திய அரசமைப்பு கூறு 21 கண்ணியமிக்க வாழ்க்கைக்கான உத்தரவாதத்தை கொடுக்குது.
எனவே ஏ அப்படின்னு சொல்ற ஒரு ஜாதியில பிறந்தவனும் பி என்ற ஜாதியில பிறந்தவனும் இந்த ஏவும் பியும் ஒருத்தர் ஒருத்தர் சொந்தக்காரன் ஆக முடியாது. காரணம், இவன் வேற ஜாதி, அவன் வேற ஜாதி, இவனுக்கு அவன் தீண்டத்தகாதவன், அவனுக்கு இவன் தீண்டத்தகாதவன் சொன்னா இந்திய அரசமைப்பு சட்டத்தின் கூறு 17 படி தண்டனைக்குரிய குற்றம், தண்டனைக்குரிய குற்றம். எனவே இந்திய அரசமைப்பு சட்டம் உயர்த்தி பிடிக்கிற சமத்துவ கோட்பாட்டை மக்களுடைய வாழ்வியலாக மாற்றுவதற்கு இந்திய அரசமைப்பு சட்டம் முன்வைக்கக்கூடிய வாழ்வியலுக்கான விழுமியங்களை மக்களின் வாழ்வியல் விழுமியங்களாக மாற்றுவதற்கு கடுமையாக போராடி கொண்டிருக்கிற அரசியல் இயக்கம் தான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட். இந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்டுடைய 24வது அகில இந்திய மாநாடு தன்னுடைய அரசியல் நகல் தீர்மானத்தை பொது வெளியில வச்சிருக்கிறேன். யாரு வேணாலும் கருத்து சொல்லலாம். எங்களுடைய அரசியல் நிலைப்பாட்டில் உங்களுக்கு விமர்சனம் இருந்தால் நீங்கள் சொல்லலாம் சொல்லியிருக்கு. அதுல சமூக நீதி என்ற தலைப்புல அரசியல் மாநாட்டிலே விவாதிக்கின்ற போகிற பிரதிநிதிகள் அவர்கள் விவாதிப்பதற்காக வைத்திருக்கிற அந்த நகல் தீர்மானத்திலே சமூக நீதி என்ற தலைப்பில ஜாதி ஒழிப்பு என்பதை வெளிப்படையாக பேசியிருக்கு. இந்த சிறப்பு கருத்தரங்கம் அந்த நகல் தீர்மானத்தினுடைய மிக முக்கியமான கூறு மக்களை ஜாதிய ரீதியாக மத ரீதியாக பிரித்து பாலின ஒடுக்குமுறைக்குள்ளாக்கக்கூடிய பெண்களுக்கு பாதுகாப்பில்லாத சூழலை உருவாக்குற மிக மோசமான சதி திட்டங்களை முறியடிப்பதற்கு மக்களை தொழிலாளி வர்க்கமாக அணிதிரட்ட வேண்டிய அவசியத்தை பற்றி பேசக்கூடிய நகல் தீர்மானம் மதுரையிலே விவாதிக்கப்பட போகிறது. மதுரையிலே எதை விவாதிக்க போகிறார்கள்? ஜம்மு காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும், குஜராத்தில் இருந்து அருணாச்சல் பிரதேஷ் வரைக்கும் மதுரையிலே எதை விவாதிக்க போகிறார்கள் என்பதை நாட்டு மக்களுக்கு முன்கூட்டியே சொல்லி எல்லோருடைய கருத்தையும் பெற்று அந்த மாநாடு அந்த தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறது. நண்பர்களே, தோழர்களே, திருவள்ளுவர் மாவட்டத்திலே வசிக்கக்கூடிய பெரியோர்களே, பெற்றோர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் ஒன்றை மட்டும் சார்ந்து சொல்லி நான் இடம் சார்கிறேன்.
இந்திய நாட்டிலே திரு நரேந்திர Modi அவர்கள் தலைமையில் இருக்கிற ஆட்சி corona பெருந்தொற்று காலத்திலே 144 தடை உத்தரவு போட்டு எல்லாரையும் வீட்டுக்குள்ள உட்கார வச்சுட்டு சுகாதார அவசர காலம் என்ற நிலை உருவாகி இருந்த சூழல்ல எல்லோரும் வீட்டில் இருக்கும் பொழுது அறிவிச்ச திட்டம் தான் தேசிய கல்விக் கொள்கை 2020. எல்லாருக்கும் ஆச்சரியம், என்னடா 144 தடை உத்தரவு போட்டு எல்லாரும் வீட்டுக்குள்ள உட்கார வச்சுட்டு பத்திரிகையாளரை கூப்பிட்டு கொள்கையை அறிவிக்கிறாங்களே, அடுத்த தலைமுறை கல்வி, அடுத்த 30-40 ஆண்டு காலத்திற்கு வழிகாட்டக்கூடிய ஒரு கொள்கை, அந்த கொள்கையை போய் யாராவது இந்த மாதிரி பத்திரிகையாளர் கூட்டத்தில் அறிவிப்பாங்களா அப்படின்னு இந்தியாவில எல்லாருமே ஆச்சரியப்பட்டோம். அந்த கொள்கையை எடுத்து படிச்சு பார்த்தா தான் தெரியுது, இத நாடாளுமன்றத்தில் வச்சு விவாதிச்சிருந்தா அவர்களால் இந்த கொள்கையை நியாயமாக நிறைவேற்றவே முடியாது. காரணம் என்னன்னு கேட்டா, அந்த தேசிய கல்விக் கொள்கை 2020ல இப்ப கூட ஒரு முன்னாள் தெலுங்கானாவுடைய ஆளுநர், ஒரு மருத்துவர், நேற்று கூட மிகப்பெரிய தாண்டவம் ஆடினதா கேள்விப்பட்டேன் சென்னையில எம்ஜிஆர் நகர்ல. அவங்க வாழ்ந்த பகுதியில ருத்ர தாண்டவமே ஆடி இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொருத்தர் அண்ணாமலையார், அவர் எக்ஸ்-IPS ஆபீசர் வேலை, அவர் வாட்டா புருடா விடுறாரு பாருங்க, அகத்தியன் விட்ட புருடான்னு சொல்லி பாவேந்தர் பாரதிதாசன் ஒரு கவிதை எழுதியிருப்பார். அந்த கரடி விடுற கதை, அந்த புருடா விடுற கதை, அத பாஜக தமிழ்நாட்டுல ரொம்ப சிறப்பா அரங்கேற்றிட்டு இருக்குது. கேட்டா 2 மொழி படிக்க வச்சு உங்களெல்லாம் கெடுத்துட்டாங்க, நான் 3வது மொழி படிக்க வைக்கிறேன், 3 மொழிக்கு ஆதரவா கையெழுத்து போடுன்னு சொல்லி. திரு அண்ணாமலை அவர்களே, மரியாதைக்குரிய மருத்துவர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களே, திருவள்ளுவர் மாவட்டத்தில் வாழக்கூடிய உழைக்கின்ற மக்கள் உழைப்பை நம்பி தன் ரத்தத்தை வேர்வையாக்கி வேர்வையை கரன்சியாக்கி அந்த கரன்சியில பிள்ளைய படிக்க வச்சிட்டு இருக்கிற, தன் உழைப்பின் மூலமாக தன் குடும்பத்தை நடத்துற உண்மையான உழைப்பாளி மக்கள் கேட்கிறாங்க, ஐயா என் புள்ள ஒரு மொழியில படிச்சா இன்னொரு மொழி தெரிஞ்சுக்கிட்டான், என் பிள்ளைக்கு 2 மொழி தெரியும். இப்ப பிரச்சனை என்னன்னா, திருவள்ளுவர்ல ஆர்ட்ஸ் காலேஜ் இருக்கு இல்லைங்க, இல்லையா? இருக்குல்ல, காணாம போகுது. நான் ஒன்னும் ஜோசியம் சொல்லல, திருவள்ளுவர்ல இல்ல, அதுதான் நானும் பொன்னேரி திருவள்ளூர் மாவட்டம் தானே.
நான் கேட்கறது திருவள்ளுவர் மாவட்டம் தான், திருவள்ளூர்ல கேட்கல. பொன்னேரி இருக்குல்ல கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் காணாம போகுதுங்க, காணாம போகுது. நான் ஆருடம்லாம் சொல்லல, மத்திய பிரதேஷ் மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருந்தவர், காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருந்தவர், நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறவர், இன்றைக்கு நாடாளுமன்ற கல்வி நிலைக்குழுக்கு தலைவராக இருக்கிற திரு திக்விஜய் சிங் சொல்றாரு, நாடாளுமன்ற நிலைக்குழுல உயர்கல்வி ஆணைய மசோதா ஒன்னு வரைந்து கொண்டிருக்கிறார்கள், எழுதி கொண்டிருக்கிறார்கள். Draft Higher Education Commission of India. அந்த மசோதா இந்த வடிவத்திலே உருவானால், இந்த வடிவத்திலே அது நிறைவேறுமையானால், இந்தியாவில பொன்னேரி மட்டும் அவர் சொல்லல, இந்தியாவில, இந்தியானா பொன்னேரி இந்தியாவில தானே இருக்கு, இந்தியால கிராமப்புறத்தில் இருக்கிற ஒரு அரசு கல்லூரி கூட மிச்சம் மீதி இருக்காதுன்ட்டார். சொல்றவரு கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர் கிடையாது, சொல்றவரு முன்னாள் முதலமைச்சர், சும்மா இல்ல. அப்படின்னா எவ்வளவு பெரிய ஆபத்து காத்துக்கிட்டு இருக்கு. இந்த உழைக்கிற மக்கள் என்ன கேட்கிறாங்கன்னா, என் பிள்ளைக்கு கவர்மெண்ட் காலேஜ்ல சீட்டு கிடைக்குமான்னு கேக்குறாங்க. 2 மொழி படிச்சா என்ன, 3 மொழி படிச்சா என்ன, 5 மொழி படிச்சா என்ன, கவர்மெண்ட் காலேஜ்ல கவர்மெண்ட் சீட் இருக்காது. அது சுயநிதி பிரிவாக 30,000 இருந்து 60,000 கட்டி தான் படிக்கணும்னா மிஸ்டர் அண்ணாமலை, நான் எப்படி என் புள்ளைய படிக்க வைப்பேன்? யோசிச்சு பாருங்க. என் சூழ்நிலைகளுக்கு தெரியாத ஒரு மொழியை என் புள்ளைய படினா என் புள்ளைக்கு யார் அந்த மொழியை கத்துக் கொடுப்பாங்க? அதுக்கு யாரு டியூஷன் வைக்கிறது? அதுக்கு யார் அந்த டியூஷன் ஃபீஸ் கொடுக்கிறது? ஒரு பக்கம் அப்பா அம்மாக்கு டியூஷன் ஃபீஸ் கட்டணும், இன்னொரு பக்கம் குழந்தைக்கு விளையாடுற நேரம், மற்ற செயல்பாடுகள் ஈடுபடுற நேரம், அந்த நேரத்தை எல்லாம் இன்னொரு மொழி கத்துக்கிறதுக்கு தான் செலவு பண்ணணும்னா, அப்படியே செலவு பண்ணி படிச்சாலும் உயர்கல்வியில எனக்கு வாய்ப்பில்லை என்று சொன்னால் அந்த குழந்தையினுடைய எதிர்காலம் என்னவாகும்? எனவே நண்பர்களே, 24வது அகில இந்திய மாநாடு தொழிலாளி வர்க்கமாக நாம் அணிதிரண்டால் நம் உரிமையை காக்க முடியும். தொழிலாளி வர்க்கமாக அணிதிரள்வோம், நாம் உரிமையை காப்போம் என்ற அறைகூவல் விடுக்கிற அந்த மாநாட்டில் ஏப்ரல் 6 நாம் அத்துணை பேரும் சங்கமிப்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன்.